வணக்கம். ஒரு வழியா முடிவுக்கு வந்துருச்சு dhanush ஐஸ்வர்யா ரெண்டு பேருக்குமான குடும்ப பிரச்சனை. அதாவது ரெண்டு பேருக்கும் மனமுறிவு அப்படின்னு கோர்ட்டே சொல்லிட்டாங்க. இனிமேலுக்கு அந்தம்மா இவருக்கு பொண்டாட்டி இல்லை, இவர் அந்த அம்மாவுக்கு புருஷன் இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு வந்து சேர்ந்துருச்சு. ஆளாளுக்கு இனிமேல் தனித்தனியாக அவங்கவுங்க சோழியை பார்க்கலாம். இனிமேல் கட்டு இல்லை, காப்பும் இல்லை, எதுவும் இல்லை. அதை அவுத்து விட்ட மாடு மாதிரி ரெண்டு பேரும் எப்படி வேணாலும் தெரியலாம் அப்படின்னு நம்ம சொல்லலை, அவங்களே இந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. இப்படி ஒரு சூழல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஊருக்குள்ள என்ன சொல்லுவாங்க தெரியுமா? மனைவியை ஒருத்தன் விவாகரத்து பண்ணிட்டு சும்மா தெரிஞ்சான் அப்படின்னா அவனை வச்சு வாழ தெரியாதவன் அப்படிம்பாங்க. அதே பொண்ணு கணவன் கூட இருந்து வாழாம வீட்டுக்கு வந்துட்டா அப்படின்னா அவ போறா வாழா வெட்டி அப்படிம்பாங்க. ஆனா கோடி கோடியா சம்பாதிக்கக்கூடிய தனுஷ், ஒரு கோடி கோடியா ஏற்கனவே சம்பாதிச்சிருக்கக்கூடிய ரஜினி, அவருடைய மகள், இந்த ரெண்டு பேரும் 20 வருஷம் வாழ்ந்துட்டு இனிமேலுக்கு எங்களால வாழ முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சிட்டாங்க. இந்த பிரிஞ்சதை என்ன சொல்லுவாங்க பொதுவெளியில? ஒரு சமூக மரியாதை அப்படிங்கிறது ஒரு மனுஷனுக்கு அவனுடைய செயல்கள் அதெல்லாம் தீர்மானிக்கப்படுது. அவன் வந்து சிவப்பா இருக்கான் அப்படிங்கிறதுனால அவனுக்கு சமூக மரியாதை கிடையாது. அவன் கோடிகளில் பொருள் வச்சிருக்கான் அப்படிங்கிறதால அவனுக்கு சமூக மரியாதை கிடையாது. அவன் முதல்ல குடும்பத்தில் எப்படி நடந்துக்கிறான், தனிப்பட்ட ஒழுக்கம், அவனுடைய ஒழுக்கம் எப்படிப்பட்டது, இந்த சமூகத்துக்கு அவன் என்ன செய்யறான் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஒருத்தனுடைய ஒரு இந்த சமூகம் அவனை மதிக்கும். தனுஷை இந்த சமூகம் எப்படி மதிக்கும்? இப்போ தனுஷ் நினைக்கிறான், என்ன இந்த சமூகம் எதுக்கு மதிக்கணும், நான் படம் நடிக்கிறேன் பாரு அப்படின்னு இந்த அகங்காரம் மனசுக்குள்ள தனுஷ் மனசுக்குள்ள இருக்கலாம். ஐஸ்வர்யாவுக்கு என்ன அப்படின்னா, நமக்கு என்ன, நம்ம அப்பா ஏற்கனவே பெருங்கோடீஸ்வரர், இப்ப நமக்கு என்ன, நீ இருந்தா என்ன இல்லைன்னா என்ன அப்படிங்கிற இடத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்து சேரலாம். இது என்ன அப்படின்னா, இந்த நண்டு கொழுத்தா வலையில தங்காது அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னா, நண்டு லேசா அதை வச்சுன்னா நம்ம வெளியில எட்டி பார்க்கும், நரி பிடிச்சிட்டு போயிடும். இதுதான் இன்னைக்கு தனுஷ் ஐஸ்வர்யா வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனை. நீங்க ஒண்ணும் இல்லை, சினிமாவில் இருக்கக்கூடிய இந்த மனமுறிவுக்கு உள்ளான குடும்பங்கள் எடுத்து பாருங்களேன், அவங்க யாருக்குமே சமூக மரியாதை இருக்காது. யாரை வேணாலும் எடுத்துக்கங்க நீங்க. ஒரு நேரம் ராமராஜன் நளினி அவ்வளவு பெருசா இருந்தவங்க, அவங்க சமூக மரியாதை இன்னைக்கு என்ன மாதிரி இருக்கு? அதை விடுங்க, நம்ம சித்தப்பா சரத்குமார், சித்தி ராதிகா, அவரு குடும்பத்தை பிரிச்சுட்டு போனாரு. ஆனா அவங்க பிள்ளைங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. ஏன் கமல்ஹாசன் எடுத்துக்கங்களேன், கமல்ஹாசன் வந்து சிறந்த மனிதர் தான், அவர் சிறந்த அறிவாளி, படிப்பாளி தான். ஆனா அவர் குடும்பம் தனியா இருக்கு, இவர் தனியா இருக்கார். ஊருக்கெல்லாம் புத்தி சொல்லக்கூடிய இவங்களால தான் குடும்பத்தை அனுசரித்து வாழ முடியல. ஏன் ரஜினிக்கு இன்னும் சமூக மரியாதை இருக்கு அப்படின்னா, ரஜினி கூட குறைச்ச குடும்பத்தோட இருக்காரு. ஆனா ரஜினி எடுத்து வச்சிருந்த பேரை ரஜினி புள்ள கெடுத்துருச்சு பாருங்க.
இப்படி ஒரு பெரிய லிஸ்டே உங்களால போட முடியும். இப்படி இந்த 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 பட்ட யாருக்குமே சமூக மரியாதை அப்படிங்கிறது நீங்க அதாவது வெளிச்சம் வேற, வெளிச்சம் கிடைக்கிறது வேற, அவங்களுக்கு மக்களுக்கு தெரிகிறது வேற. ஆனா சமூக மரியாதை இருக்காது. ஒருத்தர் முன்னாடி விட்டு பின்னாடி திட்டுவாங்க, அட தெரியும் போப்பா வந்தானே அப்படிம்பாங்க. இப்போ அந்த இடத்துக்கு தான் தனுஷும் ஐஸ்வர்யாவும் வந்து சேர்ந்திருக்காங்க. இவங்க இனிமேலுக்கு எப்படி சினிமாவில் மக்களுக்கான ஒரு சினிமாவை தனுஷால எடுக்க முடியும்? எடுக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு முதல்ல? இவங்க இந்த சேர்ந்து வாழ்றது அப்படிங்கிறது எப்ப தெரியுமா உங்களுக்கு? அதாவது சேர்ந்து வாழ முடியாதுன்னா ஒரு வாரத்துக்குள்ளே தெரிஞ்சு போயிடும் அவங்களால வந்து பாலியல் ரீதியாக வாழ முடியாது அப்படின்னு. ஒருவேளை அதுக்கு பிறகு பிரச்சனை வந்துச்சுன்னா ஒரு வருஷம் 1.5 வருஷத்துல பிரச்சனை வரும். ஏதாவது ரெண்டு பேருக்குள்ள வேற மாதிரி இருப்பாங்க. அந்த பிரச்சனையில மனமுறிவு நடக்கிறது யதார்த்தம். ஆனா 18 வருஷம் கழிச்சு எங்களால வாழ முடியாது அப்படின்னு சொல்ல, 20 வருஷம் கழிச்சு கரெக்டா ரெண்டு பேரையும் பிரிச்சிருக்காங்க. ஆனா ஒரு மனுஷன் சேர்ந்து வாழக்கூடிய தேவை எப்போ வரும் தெரியுமாங்க? ஆரம்பத்துல உடல் தேவை, அப்புறமா உடல் தேவை இருக்காது. ஒரு 50 வயசுக்கு பிறகு, அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 55 வயசுக்கு பிறகுதான் கணவனும் மனைவியும் மிக மிக புரிஞ்சுக்கிறதுக்கான வயசு. அந்த வயசுல உடல் தேவையெல்லாம் தீர்ந்து போயிட்டு அந்த வயதுல வந்து பக்கத்துல ஒரு ஆள் இருந்தா போதும் அப்படின்னு தோணும். ஆணுக்கும் தோணும், பெண்ணுக்கும் தோணும். எவ்வளவு உறவுகள் இருந்தாலும் யாராவது கூட இருக்கணும் அப்படின்னு தோணும். ஒண்ணும் இல்லை, வாணி ஜெயராம் குழந்தைங்க கிடையாது, வீட்டுக்காரர் முன்னாடியே இறந்து போயிட்டாரு. வாணி ஜெயராம் எப்படி இறந்தாங்க தெரியுமில்ல? பக்கத்துல யாரும் இல்லை, அந்த அம்மாவுக்கு நெஞ்சு வலி வந்திருக்கு. ஏன்னா பக்கத்துல என்ன யாரு இருக்கீங்களான்னு கூப்பிடுறது கூட ஆள் கிடையாது. தனிமை தான் வாணி ஜெயராம கொன்றிருக்கு. யாராவது ஒரு குழந்தை எடுத்து வளர்த்திருந்தா கூட, ஒருவேளை சத்தம் போட்டிருந்தா கூட வந்து தூக்கி ஒரு மருத்துவமனைக்கு அந்த காலகட்டத்தில் ஒரு தகவல் சொல்லியிருந்தா உடனடியாக வாணி ஜெயராம காப்பாற்றிருக்க முடியும். வாணி ஜெயராம பணம் இல்லையா என்ன? வாணி ஜெயராம்கிட்ட புகழ் இல்லையா என்ன? எல்லாமே இருந்துச்சு. ஆனா என்னன்னா பக்கத்துல உறவுகள் கிடையாது. அப்போ வந்து ஒரு வயது அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு ஒரு 60 வயசுக்கு மேல உறவுகள் தேவைப்படுது. அந்த உறவுகள் எதுக்குன்னா அவனை புதுப்பிச்சுக்கிற, அவன் வாழ்க்கை வாழ்றதுக்கு, அவன் இன்னும் கொஞ்சம் காலம் வாழ்க்கையை கடத்திக்கிட்டு போறதுக்கு அந்த உறவுகள் தேவைப்படுது. அந்த உறவுகளை இந்த நேரத்துல வெட்டிட்டு என்ன வெட்டி வாழ்க்கை வாழ போறீங்க? சரி, நீங்க வாழ போறீங்க. சரி, நான் என்ன கேட்கிறேன், சாதாரணமா ஒரு இட்லி வித்து பொழைக்கிறவனால குடும்பத்தோட சந்தோஷமா வாழ முடியுது. சாதாரண ஒரு பிளாட்ஃபார்ம்ல படுத்திருக்கவனால அவனால வந்து பாலியல் ரீதியா மனைவியோட சந்தோஷமா இருக்கிறது ரொம்ப சிரமம். ஆனா தம் பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழ்க்கை வாழ முடியுது. ஒரு சைக்கிள்ல கூலி தொழிலாளிக்கு சைக்கிள்ல போயிட்டு திரும்பி கணவன் மனைவி ஒன்னா வந்துட்டு ரெண்டு பேரும் மகிழ்ச்சியா பிள்ளைங்களோட சந்தோஷமா வாழ முடியுது. நீங்க எவ்வளவு சொத்து வச்சிருந்த என்ன, எவ்வளவு சுகம் வச்சிருந்த என்ன, எவ்வளவு கோடிகள்ல புரண்டு என்ன, இந்த கோடிகள்ல தான் புரளலாமே ஒழிய பக்கத்துல யார் வேணாலும் இருப்பாங்க. 10 வேலைக்காரங்க இருக்கலாம், யார் வேணாலும் இருக்கலாம். ஆனா மனைவி மாதிரியோ பிள்ளைங்க மாதிரியோ இன்னொருத்தவங்க வரமாட்டாங்க.
இப்போ அந்த சூழல்ல தான் இவங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கு. நினைக்கிறான் தனுஷுக்கு என்ன அப்படின்னு, ஐஸ்வர்யாவுக்கு என்ன அப்படின்ட்டு. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படிங்கிறதான் யதார்த்தம். அப்போ இவங்க வந்துட்டு வெறுமனே மக்களுக்கு நாம என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு தனிநபர் பிரச்சனை பிரிஞ்சு போறது அப்படிங்கிறது வேற. ஆனால் ஒரு சமூகத்துக்குள்ள இந்த மக்களை கூட ஊடாடிக்கிட்டு இருக்கக்கூடிய, எல்லா வகையிலையும் மக்களோட ஊடாடிக்கிட்டு இருக்க ஒரு கலைஞன், ஒரு சினிமாவில் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய கலைஞன் பிரிஞ்சு போறது என்ன அப்படின்னா, அந்த கலைஞன் சார்ந்த அந்த ரசிகர்களுக்கு ஒரு பெரிய மனசுக்குள்ள நம்மளும் இப்படி இருக்கலாமோ அப்படிங்கிற எண்ணத்தை தோணும். அப்ப இவங்க மறைமுகமா என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சமூகத்துடைய பிளவுக்கு வழிவகுக்கக்கூடியவங்க தனுஷ் மாதிரியான கலைஞர்கள். நீ என்ன பண்ணாலும் இனிமே புத்தி சொல்ல முடியுமா? அப்படி முடியாது அப்படிங்கிறத யதார்த்தம். இப்போ ஒரு கலாச்சாரம் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, படிச்சுட்டா, வேலைக்கு போயிட்டா, கொஞ்சம் காசை கூட சேர்த்துட்டா. இப்போ பொதுவாக சென்னை மாதிரி சிட்டியில் பல வெளிநாடுகள்ல இதெல்லாம் இருக்கு. என்ன அப்படின்னா, எதுக்கு கல்யாணம்னு கேட்கிறவங்க, நான் வாழ போறேன், எதுக்கு எனக்கு எதுக்கு மனைவி, நான் வாழ போறேன், எனக்கு எதுக்கு கணவன் அப்படின்னு கேட்கிற இப்படி, அதாவது திருமணம் அப்படின்னாலே அது ஒரு அசிங்கம்ங்கிற இடத்துக்கு ஒரு செட்டு வந்து சேர்ந்துருக்காங்க. இந்த செட்டு யதார்த்தமா அன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கப்ப சொன்னாங்க, அமெரிக்காவில இந்த கலாச்சாரம் இருக்கு, ஆனா அரசாங்கம் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குது அப்படிங்கிறாங்க. அரசாங்கம் என்ன பாதுகாப்பு கொடுக்குது அப்படின்னா, அவங்களுக்கு ஒரு வீடு கொடுப்பாங்க, அவங்களுக்கு சாப்பாடு கொடுப்பாங்க, மருத்துவம் கொடுப்பாங்க. ஆனா தனிமை தனிமை தானங்க. அப்ப என்ன அப்படின்னா, ஒரு 60 வயசுக்கு மேலதான் நினைப்பாங்க, நம்மளால மனைவியை விட்டு பிரிஞ்சிருக்க கூடாதோ அப்படின்னு நினைக்கலாம். அதே மாதிரி கணவனை விட்டு பிரிஞ்சிருக்க கூடாதோ அப்படின்னு நினைக்கலாம். ஆனா நினைக்கிறப்ப ரெண்டு பேரும் ரொம்ப தூரம் பயணப்பட்டிருப்பாங்க. இந்த பயணத்துல ரெண்டு பேரும் திரும்ப சேர்ந்து வாழ முடியாது அப்படிங்கிறதா யதார்த்தம். அதாவது கண்கட்ட பிறகு சூரிய நமஸ்காரமா அப்படின்னு கேட்பாங்க. இது தனுஷ் வாழ்க்கையிலையும் பொருந்தலாம், ஐஸ்வர்யா ராய்னு வருது பத்தியெல்லாம் ஐஸ்வர்யா வாழ்க்கையிலையும் பொருந்தலாம். இதையும் தாண்டி இது மாதிரி சினிமாக்காரங்க யார் வந்தா கூட அவங்க வாழ்க்கையில பொருந்தலாம். இவர்கள் உண்மையிலேயே இந்த சமூகத்துக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிறதா யதார்த்தம். நன்றி, வணக்கம்.